السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا وحبيبنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال هذا من فضل ربي. وقال نبينا عليه الصلاة والسلام: إنما الأعمال بالخواتيم أو كما قال عليه الصلاة والسلام. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலாத்தும் சலாமும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாக. கண்ணியமும் மகத்துவமும் வாய்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரமலான் 16 தராவிஹை தொழுது அமர்ந்திருக்கிறோம். தொடர்ந்து இன்று சூரத்துல் நம்ல், சூரத்துல் கஸஸ், சூரத்துல் அன்கபூத் ஆகிய சூறாக்களை இன்று ஓதி அமரப்பட்டுள்ளது. இந்த சூறாக்களில் சூரத்துல் நம்ல் என்கின்ற சூறாவை கடந்த வருடம் எறும்பு என்கின்ற தலைப்பில் எறும்புக்கு இருக்கிற மகத்துவமும் அதற்குண்டான வலுவும் அல்லாஹ் அந்த எறும்பை எப்படியெல்லாம் ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதையெல்லாம் பேசினோம். அதையொட்டிய மிக முக்கியமான இடத்தில் இருக்கக்கூடிய நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை பற்றி உண்டான சில செய்திகளையும் அவர்கள் சொன்ன அற்புதமான வார்த்தைகளையும் பற்றிய சில குறிப்புகளை மட்டும் இன்று இன்ஷா அல்லாஹ் நாம் பகிர இருக்கிறோம். ரொம்ப விசேஷமான ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார்கள் சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். நம்முடைய உம்மத்தில் இன்று நிறைய பேர் பாரம்பரியமாகவே வீடு எங்கேயாவது கட்டப்பட்டால், வாகனங்கள் வாங்கி ஓட்டப்பட்டால், அல்லது தங்களுடைய தொழில் துறைகளில் கல்லாப்பெட்டிகள் தங்களுடைய இடங்களில் இருக்கக்கூடிய இடத்திலெல்லாம் அழகான வாக்கியத்தை மாற்றி வைத்திருப்பார்கள். ஹாதா மின் ஃபதுலி ரப்பி. அந்த ஹாதா மின் ஃபதுலி ரப்பி நிறைய பேரு கார்கள்ல எல்லா இடங்களிலும் மாற்றுவாங்க. அது என்ன விசேஷமான வார்த்தை, அந்த வார்த்தை எங்கிருந்து வந்தது, எதற்காக வந்தது, நாம் என்ன செய்ய வேண்டும், அந்த வார்த்தைக்கும் நமக்குமான சிறப்புகள், அந்த வார்த்தைக்கும் நமக்குமான தொடர்புகள் என்ன என்பதை பற்றிய ஒரு சின்ன குறிப்புகள் மட்டும் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தராவீகினுடைய விளக்கமாகவே இன்று ஓதப்பட்ட வசனம் சூரத்துல் நம்ல்.
சரியா 39 40 வசனத்தினுடைய விளக்கத்திற்கு கீழ் இது இன்ஷா அல்லாஹ் வரும். பெருமக்களே, சபா என்கின்ற ஒரு நகரம், ஒரு தேசம், மிக அற்புதமான பசுமையான தேசம். இன்றைக்கு யமனிலிருந்து தெற்கில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி அது. ஒரு நீண்ட சம்பவம், சுருக்கமாகவே சொல்கிறேன். பல்கீஸ் அலைஹி ஸலாத்து வஸலாம், பல்கீஸ் அம்மா அவர்கள் இருந்த ஒரு நகரம். ஹுத்ஹுத் என்கின்ற பறவை நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பல்வேறு செய்திகளை எடுத்து வந்து சொல்வதோடு எங்கெல்லாம் நீர் வரத்து இருக்கிறதோ அதையும் பகிரும். ஏன்னா நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் நிறைய துஆ செய்ததில் ஒரு முக்கியமான துஆ குர்ஆனில் இடம்பெற்று இருக்கிறது. நபி சுலைமான் சொல்வார்கள், ரப்பி குஃபிர்லி, யாருக்கும் நீ கொடுக்காத அளவிற்கு எனக்கு அப்படி ஒரு ஆட்சியை கொடு என்று நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் இங்க இருந்து எல்லா இடத்தையும் ஆட்சி செய்யணும். அப்ப எல்லா இடத்திலையும் ஆட்சி செய்யணும்னா நம்ம கையில என்ன இருக்கணும்? நெட்வொர்க் இருக்கணும். எல்லா இடத்துடைய நெட்வொர்க்கும் நம்ம கையில இருக்கணும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நெட்வொர்க்கை காற்றாக நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். அந்த காற்றிலே ஊர்ந்து போகக்கூடிய ஹுதுஹுது என்கின்ற பறவையினுடைய செய்திகளை அல்லாஹ் கொடுத்தான். இப்படி நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு எண்ணற்ற விஷயங்கள், குறிப்பாக ஜின்களிடம் வேலை வாங்கி ஜின்களுடைய கட்டுப்பாடுகளை எல்லாம் நபி சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் வைத்திருந்தார்கள். இப்படி பல செய்திகள் தங்களுக்கு தெரியும். இதிலே ஹுதுஹுது பறவை மிக வேகமாக வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வந்து நின்று சொல்லுது, நான் இப்படி ஒரு தேசத்துக்கு போனேன், அங்க போகும் பொழுது ஒரு பெரிய விஷயத்தை பார்த்தேன், நீங்க அரசராக இருக்கிறதற்கு தகுதியான ஒன்றை பார்த்தேன். என்னன்னா, அங்கு ஒரு பெரிய சிம்மாசனம் இருக்கு. பல்கிஸ் அம்மான்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க ஒரு சிம்மாசனத்துல இருக்கிறாங்க, அவர் உங்க ராணியாக இருக்கிறாங்க. ஹுதுஹுது பறவை வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்கள்ட்ட சொல்ற விஷயமே என்னன்னா, பொதுவா அரசர்கள்ட்ட என்ன சொல்லணுமோ அதை சொல்லுது. பொதுவா அரசர்கள்ட்ட எப்பவுமே பதவியில இருக்கக்கூடியவர்களுக்கு சீட்டு மேல மோகம் அதிகமா இருக்கும். அந்த சேர், அந்த சீட்டு நமக்கு கிடைக்கணும், அந்த சீட்டுல நம்ம உட்காரணும், அந்த சீட்டுல கௌரவமா நிக்கணும். சீட்டுக்கு தான் என்ன செய்வாங்க, அதிகமான மோகம் இருக்கும். ஹுதுஹுது பறவை சொல்லுது, அப்படி ஒரு சிம்மாசனம், அவ்வளவு அழகானது, அவ்வளவு செழிப்பு நான் பார்த்து விட்டு வந்தேன். ரெண்டாவது ஒரு செய்தி சொல்லிச்சு, அது மட்டும் இல்ல, ஆனா அங்க கொஞ்சம் இடர்பாடு இருக்கு. என்னன்னா, பல்கீஸ் அம்மா என்கிறவரும் அவர்களுடைய கூட்டமும் சூரியனை வணங்குபவர்களாக இருக்கிறார்கள். எனவே அதையும் நாம் மாற்ற வேண்டும். இது இந்த காலத்தில் வாழும் சமகாலத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய கடமை என்ற விஷயத்தை ஹுதுஹுது சொல்கிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முதலில் நேரா எந்த இடத்துக்கு அவங்களுடைய கண்ணோட்டம் போகுதுன்னா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அந்த சிம்மாசனத்தை இங்கு கொண்டு வரணும்.
அப்பதான் நாம யாருங்கிறது அவங்களுக்கு தெரியும். அந்த தேசத்தில் உள்ள ராணிக்கும் அந்த மக்களுக்கும் தெரியும். அதற்கு பின்னால அவங்களுக்கு ஹிதாயத் வருவதற்கு என்னவோ அதை நம்ம செய்து கொள்ளலாம். அப்பதான் சொல்றாங்க கூட்டத்திலிருந்து, யாராவது அந்த சிம்மாசனத்தை கொண்டு வர முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. பிரபலியமா உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான். குர்ஆனிலே இன்று ஓதப்பட்ட வசனத்தில் வந்தது. அப்போ ஒரு ஜின்னு சொல்லிச்சு, நீங்க உட்கார்ந்து இருக்கிற இடத்திலிருந்து எந்திக்கிறதுக்குள்ள நான் போய் கொண்டு வரேன்னு சொல்லிச்சு. அந்த ஆயத்து வரும், கால இஃப்ரீத்தும் மினல் ஜின்னி, ஜின்னில் இருந்து இஃப்ரீத் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜின், அந்த ஜின்னுக்கு பேர் இஃப்ரீத். அந்த ஜின்னு சொல்லிச்சு, அனா ஆதீக பிஹி கப்ல அன் தகூம மின் மகாமிக். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, உங்க இடத்துல இருந்து நீங்க எந்திக்கிறதுக்குள்ள நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன். சும்மா சாதாரண பக்கத்து தெருவுல பக்கத்து ஊர்ல இல்ல, சாதாரணமா குதிரையில அன்னைக்குள்ள காலகட்டத்துல பயணம் செய்தாலே 2 மாசம் ஆகும். அந்த தேசத்திற்கும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிற இடத்திற்கும் மக்காமுக்கும் மத்தியிலே உண்டான தூரம் எவ்வளவு? 2 மாசம் ஆகும். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அப்படியே இருந்துட்டாங்க. அரசர்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு நம்ம கேட்கணும்னா ஒரு போட்டி இருக்கும்ல, இன்னொருத்தர் எந்திரிச்சார். காலல்லதி இந்தஹு இல்மும் மினல் கிதாப், ஞானம் வழங்கப்பட்ட, வேதத்தின் ஞானம் வழங்கப்பட்ட அறிவுடைய ஒரு மனிதர் எழுந்து நின்றார். அல்லாஹ் சொல்லுகிறான். ஜின்னு முதல்ல எந்திரிச்சு நின்றுச்சு, அதுக்கப்புறம் ஒருத்தர் எந்திரிச்சு நின்றார். அவர் என்ன சொன்னார் தெரியுமா? நான் கொண்டு வரேன்னார். ஆனா ஆதீக பிஹி கப்ல ஐ யர்தத்த இலைக்க தர்ஃபுக். இவங்க ஜின்னு சொன்னதாவது நீ உட்கார்ந்து எந்திரிச்ச உடனே கொண்டு வரேன்னு சொல்லுது. இந்த மனுஷன் என்ன சொல்றாரு தெரியுமா? நீங்க லைட்டா கண் ஒரு சிமிட்டு சிமிட்டுக்குள்ள நான் கொண்டு வரேங்கிற. யார்கிட்ட? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிறான், பலம்மா ரஆஹு முஸ்தகிர்ரன் இன்தஹு. இதுக்கு மேல ஏதாவது வேகம் இருக்கா? நீங்க ஒரு செகண்ட்ல அங்கிருந்து இங்க கொண்டு வர்றதை விட வேகமா ஏதாவது இருக்கா? இல்ல. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சரின்றாங்க. ஒரு சிமெண்ட் கண் தர்ஃபு, ஒரே ஒரு சிமெண்ட் சிமெண்ட்றதுக்குள்ள என்ன வந்து நிக்குது? சிம்மாசனம் வந்து நிக்குது. வரலாற்றை எழுதுறாங்க, அப்படியே பறந்தெல்லாம் வரல, அப்படியே மறைந்தெல்லாம் வரல, அங்க அப்படியே கீழே போகுது, இங்க அப்படியே மேல வருது. நம்முடைய இமை கீழே போகும்பொழுது அங்க கீழே போகுது, இமை திறக்கும் பொழுது சிம்மாசனம் மேல வருது. இப்படி ஒரு மிகப்பெரிய கராமத்தை நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு நடந்தது என்பதை சொல்றாங்க. பலம்மா ரஆஹு முஸ்தகிரன் இன்தஹு, என்னடா சொன்ன உடனே இங்க வந்து நிக்கிற இவ்வளவு பெரிய சிம்மாசனம். அல்லாஹ் சொல்றான், பார்த்த உடனேயே சுலைமான் சொன்னார், கால ஹாதா மின் ஃபத்லி ரப்பி, இது என் ரப்பு, என் அல்லாஹ்விடம் இருந்து வந்த அருள்கொடை என்று சுலைமான் சொன்னார் அலைஹி ஸலாத்து வஸலாம். யார புகழல?
யாரை இங்க மெய் மறந்து போகல. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சிம்மாசனத்தை பார்த்து மெய் மறந்து போகல, அல்லது சிம்மாசனத்தை தேடி கொண்டு வந்த போட்டியாளர்களை புகழவும் இல்லை. உடனே வாயிலிருந்து வந்த வார்த்தை என்னதான்? ஹாதா மின் ஃபضலி ரப்பி. போஸ்ட் அதிகமாகும், நல்ல வேலை, நல்ல போஸ்ட் கூடும், டக்குன்னு கார் வாங்கி தருவான் கம்பெனில இருந்து, மாஷா அல்லாஹ். உடனே நமக்கு ஒரு பில்டிங் அப்பார்ட்மெண்ட்டை புக் பண்ணி தருவான், மாஷா அல்லாஹ். ஓனருக்கு டக் டக்குன்னு ஒரு தேங்க்ஃபுல்லிக்கு ஒரு இமெயில். எல்லாரும் சொல்றாங்க this is my dad's gift. இல்ல பைக்ல எல்லாம் எழுதுறாங்க இல்லையா, கார்ல, இது என் அம்மாவினுடைய அன்பளிப்பு, என்னுடைய தகப்பனாரின் அன்பளிப்பு. இல்ல, இது யாருடைய அன்பளிப்பு? ஹாதா மின், சொல்லுங்க, ஹாதா மின். இது ஒரு பெரிய திக்ரு, நான் அதுக்கு தான் இது சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஹாதா மின் ஃபضலில்லா என்பது வெறும் ஸ்டிக்கர் அல்ல, வெறும் நாம் முஸ்லிம் என்கின்ற அடையாளம் அல்ல. அனைத்தும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து நமக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய விஷயம். பெருமக்களே, அல்லாஹ் நமக்கு செய்ய வேண்டிய இந்த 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 சின்ன சம்பவத்துல ஒரே ஒரு பாடம் நான் சொல்றேன். நிஅமத் என்பது நாம் எல்லோரும் நினைப்போம், எப்படி நம்ம வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும்னு நினைப்போம். எப்படி நன்றி செலுத்துறதுனே தெரியாது. எப்படி நீங்க நன்றி செலுத்துவீங்க அல்லாஹ்வுக்கு? குர்ஆனுடைய விரிவுரையாளர்கள் மூன்று விதமான விளக்கம் சொல்றாங்க. முதலாவது சொல்றாங்க, நன்றி செலுத்துவது முதல்ல நாவில் இருந்து வரணுமா, நாவில் இருந்து. ரெண்டாவது கல்பு, உள்ளத்திலிருந்து வரணுமா. மூன்றாவது அமல் மூலமாக வரணுமா. இதே சூரத்து நம்லுல குர்ஆன்ல இன்னைக்கு ஓதப்பட்ட வசனம், நேற்று அநேகமா 18வது வசனம் ஓதப்பட்ட வசனத்துல வரும். அல்லாஹ் சொல்லுவான், இஅமலு ஆல தாவூத சுக்ரா. தாவூதின் குடும்பம் எந்த நன்றி செலுத்தியதோ அந்த நன்றி செலுத்துவதின் அமலை போன்று அமல் செய்யுங்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் என்ன அமல் செஞ்சாங்க? அமல்னா என்ன அர்த்தம்? சொல்றதோ நினைக்கிறதோ கல்புல உணர்றது கிடையாது, செய்யறது. அமல்னா அதானங்க அர்த்தம். அல்லாஹ் சொல்லுகிற வார்த்தை, வ கலீலும் மின் இபாதிஹி ஷக்கூர், நன்றி செலுத்துவதில் என் அடியார்கள் ஆக குறைவாகத்தான் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். நவுது பில்லாஹ், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான. அப்ப இந்த மூன்று விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். லிசான் என்பது மிக முக்கியம். இங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முதல் முதல்ல பயன்படுத்தின என்னதான்? நாக்குதான். என்ன பயன்படுத்தினாங்க தெரியுமா? இது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்தது என்பதை இது ஒரு நன்றி. எது நமக்கு கிடைத்தாலும் உடனே நாம் என்ன நினைக்க வேண்டும்? இது ஹாதா மின் ஃபضலில்லா, மின் ஃபضலில்லா, இது அல்லாஹ் எனக்கு கொடுத்தான் என்ற அந்த உணர்வும் அந்த வார்த்தையும் நமக்கு வரணும். குழந்தையா அல்லாஹ் கொடுத்தான், நல்ல தந்தை அல்லாஹ் கொடுத்தான், அல்லாஹ்புரத்திலிருந்து வந்தது, நல்ல உம்மா அல்லாஹ்புரத்திலிருந்து வந்தது. வாப்பா உம்மா மட்டும் இல்ல, நம்ம போகிற தொழில் துறைகள், என்னுடைய நிர்வாகம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்தது, என்னுடைய வண்டி வாகனம் எல்லாம் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து, எதுவெல்லாம் நம்மளுடைய உணவு, நம்மளுடைய பானம் எல்லாவற்றும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து. ஹாதா மின் ஃபضலில்லா.
அல்லாஹ்வுடைய புறத்து வந்து பிறகுதான் நாம என்ன செய்ய வேண்டியது? கலீல், பிறகு நம்மளுடைய உள்ளத்தும், பிறகு அமல். அமல்ல என்ன செய்யணும்னா ஷுக்குர்ல உங்கள் எல்லோருக்கும் தெரியும், நாம எல்லாம் செய்யறோமா இல்லையா தெரியல. ரெண்டு விஷயம். முதலாவது நாம எல்லாருக்கும் தெரிஞ்சது என்னன்னா, நிஅமத் வரும்பொழுது நம்ம சுக்குர் செய்வோம் இல்லையா? அந்த ஒரு பகுதியிலேயே நம்ம நின்றுவோம். இன்னொரு பகுதி இருக்கு, என்ன தெரியுமா? நம்மிடமிருந்து நிக்குமத்துன்னு சொல்லுவாங்க. நிஅமத்துனா அருள்கொடை, நிக்குமத்து என்று சொன்னால் நமக்கு ஏற்படுற துன்பம், துயரம், கஷ்டம், நமக்கு ஏற்படுற சஞ்சலம். எப்பொழுதெல்லாம் இது நீங்குகிறதோ அப்பொழுதும் சுக்குர் செய்யணும்னு சொல்றாங்க. சில சமயம் நமக்கு நிஅமத்து வராது. சில சமயம் நமக்கு ஒரு பணமோ நம்ம ஆரோக்கியமாகவோ அல்லது வேற ஏதாவது நமக்கு கிஃப்டோ ஒரு பெரிய கொடையோ அதெல்லாம் வராது. ஆனா இருக்கிற கஷ்டம் நீங்கும். இதுவும் பெரிய நிஅமத்து என்கிறார்கள். கஷ்டங்கள் நீங்கும் பொழுதும் நாம் என்ன செய்யணும்? நன்றி செலுத்தணும் பெருமக்களே. அதைத்தான் இந்த இடத்திலே நாம ரொம்ப கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரபலமான ஹதீஸ், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு முன்பின் பாவங்கள் எல்லாம் மறைத்தும் மன்னிக்கப்படுகிறது, உங்களுக்கு பாவமற்றவர்கள் தான் அல்லாஹ் உங்கள்கிட்ட பார்க்கிறான், நீங்க இவ்வளவு தொழுகிறீங்களே, கால் வீங்க தொழுகிறீங்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் என் இறைவனுக்கு நன்றி செலுத்தும் அடியாளர்களாக ஆக வேண்டாமா என்ற வார்த்தையை சொன்னாங்க. பெருமக்களே, நாம் இன்று நிஅமத்து நமக்கு ஏன் அதிகமாகல என்றால் நிஅமத்துகள் நிறையத்திற்கு நாம நன்றி செலுத்துவதே இல்லை. ல அஸீதன்னக்கும் லஇன் ஷக்கர்தும் ல அஸீதன்னக்கும், நீங்கள் நன்றி செலுத்துங்கள், உங்களுக்கு நான் அதிகமாக தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே ஹாதா மின் ஃபதுலி ரப்பி என்பதை வெறும் வார்த்தையோடு வெறும் வாக்கியங்களோடு இல்லாமல் அதை வார்த்தைகளாக நம்மளுடைய உள்ளத்திலும் நம்மளுடைய நாவிலும் கொண்டு வந்து அமல்களில் ரெண்டு ரக்கா தொழுகணும். தயவு செஞ்சு இன்று முதல் அதை இன்ஷா அல்லாஹ் தொழுங்க, அந்த அமலை செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். ரெண்டு ரக்காத். ஒரு உம்ராவுக்கு போறோமா, எஹராமுக்கு தொழுகிறோம் ரெண்டு ரக்காத்து. நம்ம அதிகமா சொல்றது எஹராமுக்கு மட்டும் ரெண்டு ரக்காத் தொழுகிறீங்களே, அல்லாஹ் எஹராமுடைய ஆடையில கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறானே உங்களை, எஹராமுடைய ஆடையில வந்து நிறுத்தி இருக்கிறானே, நாளை மறுமையிலே இவர்களுடைய கஃன் துணிகளாகவே எஹராமோட இவர்கள் எழுப்பப்படுவார்கள். அந்த நிலையில மூத்தாகிறவர்களுக்கு எவ்வளவு பெரிய நியமத்து. அந்த ரெண்டு ரக்கா தொழுதுக்கு ஒரு சுக்குரியாவுக்கு ரெண்டு ரக்கா தொழுகலாம் இல்லையா? ரெண்டு ரக்கா தொழுகலாமே. எத்தனையோ விஷயங்கள், எத்தனையோ காலங்கள் நம் வாழ்ந்து, எத்தனையோ நியமத்துகள், நம்மளுடைய கண், நம்மளுடைய பார்வை, நம்ம செவிப்புலம், நம்ம வீடுக்கு போயிட்டு திரும்பி வர்றது, வியாபாரத்தை சரியாக முடிக்கிறது, ஒவ்வொரு வருடமும் நம்மளுடைய வியாபாரத்தை நிலைச்சு நிற்கிறது. அல்லாஹ்வுக்கு ரெண்டு ரக்கா தொழுகலாமே. எத்தனையோ நியமத்துகள், நிக்குமத்துகள், எத்தனையோ துன்பங்கள், துயரங்கள், எவ்வளவோ விஷயங்களை அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நீக்குகிறானே. மழை போல பிரச்சனை இருக்கும், அது அழகா கரைந்து போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், ரெண்டு ரக்கா தொழுகலாமே. எனவே பெருமக்களே, நாவாலும் உள்ளத்தாலும் செயலாலும் நம்மளுடைய நன்றியை அல்லாஹ்விடம் தெரியப்படுத்த வேண்டும். அதில் மிக முக்கியம் ஆதா மின் ஃபதுலி ரப்பி, இது என் ரப்பு கொடுத்த ஃபதுல் என்பதை நாவால் சொல்ல வேண்டும். அல்லாஹ் அத்தகைய நல்ல நசீபை நமக்கு வழங்கி அருள் புரிவானாக. வழங்கிய நியாமத்துகளுக்கெல்லாம் நன்றி செலுத்தும் அடியார்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. எங்கெல்லாம் நமக்கு துன்பம், துயரங்கள், கஷ்டங்கள், நம்மை சுற்றிய சஞ்சலங்கள் நம்மை சூழ்ந்து இருக்கிறதோ அல்லாஹ் விரைவாக அதை நம்மை விட்டும் தூரமாக்கி அவன் புறத்திலிருந்து கருணையும் மன அமைதியும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.